ஆமா, அவர் நான் ஆஸ்பத்திரியில இருக்கும்போது கூட அவர் வந்து பார்த்தாரு.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அவர் பிறந்து வாழ்ந்து நின்ற மண்ணில் நின்று அவர் பிள்ளைகள் உறுதியேற்கிறோம். எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.
நாம் தமிழர் இயக்கத்தினுடைய நிறுவனரும் கோடானு கோடி தமிழர்களினுடைய நெஞ்சங்களில் மான உணர்ச்சியை ஊட்டி வருகின்றவருமான எனது ஆருயிர் சகோதரர் செந்தமிழன் சீமான் அவர்களே, என்னோடு இதிலே பங்கேற்றிருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், மாவட்ட செயலாளர்களே, கழகத்தின் கண்மணிகளே, செய்தியாளர்களே, தொலைக்காட்சி ஊடக நண்பர்களே, வணக்கம். ஆமா, அவர் நான் ஆஸ்பத்திரியில இருக்கும்போது கூட அவர் வந்து பார்த்தாரு. அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா கவலையோட நான் அவர்கிட்ட பேசுவேன்.
இல்ல, நானும் எங்க அண்ணனும் எங்க அம்மா இறந்ததுக்கு ரெண்டு பேரும் ஒன்னா நின்று பேட்டி கொடுத்தோம்.
ஆமா, கடிக்கப்பட்டு வீட்டுக்கே எங்க அம்மா இருந்தப்ப ராத்திரியோட ராத்திரியா சீமான் வந்துட்டாரு.
அதனால இருக்கு.
தொடர்வோம், தொடர்வோம்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.